அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த யோக மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும் மற்றும் தமிழர்களுக்கும் முக்கியமான சில தகவலை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்
நாம் இந்த உடம்பை தூய்மை செய்ய வேண்டும்? நாக்கை நீட்டினால் அந்த காலத்தில் அதை வைத்து மருத்துவம் சொல்வார், ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாக. அதுவே பின்னாளில் ஆங்கில மருத்துவத்துக்கு போகின்ற பொழுது நாக்கை நீட்டி பணி செய்வார்கள். அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ நாக்கை நீட்டி யாரும் பார்க்கறதே கிடையாது. நாக்கை நீட்டி இதெல்லாம் எட்டு விதமான அடையாளங்கள்னு சொல்லுவாங்க, நோயினுடைய அடையாளங்கள். நாம் தொடர்ந்து ஆகாரத்தை தின்னுட்டே இருந்தால் அது மஞ்சளாக மாறிடும். தொடர்ந்து ஆகாரத்தை தின்னுட்டே இருக்குது, மூணு வேளை, நாலு வேளை, அஞ்சு வேளை, வேலைன்னு கிடையாது, தின்னுட்டே இருக்கிறது. அந்த வேலை அப்படிங்கிற அடிப்படையிலே தவறு. தின்னுட்டே இருப்பது அது என்னமோ ஒரு வேலை, அப்புறம் மத்தியானம் ஒரு வேலை, ஏது அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே ரத்தத்தை கெடுக்கிற உணவு தான். இப்போ நான் எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட்றேன். அப்போ என்னுடைய அதில் இருக்கிற phosphorus, potassium, sodium, magnesium, ferrite, nickel, chromium, aluminium, manganese, zinc, இப்படி எத்தனையோ நானோ துகள்கள், அதாவது பார்த்தீங்கன்னா உலக துகள்கள், metal part, nano metal, nano metal பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. நானோன்னா நம்ம தாவரத்துக்கு அத்தனையுமே மெட்டல் தான், ஆனால் நானோ மெட்டலாக இருக்கும். ஆச்சரியமா இருக்கும். அது பாராமேக்னெட் எஃபெக்டே உடையது. பாராமேக்னெட்னா இந்த ஒளிப்பட்டா மட்டும் அது கிளர்ச்சி அடையும். இப்போ இந்த அடிப்படையில் வைத்துக்கொண்டு தான் நாம் சிந்திக்கணும், தாவரம் எப்படி செயல்படுதுன்னு. ஆனால் நான் அதே உணவு வாய் வழியாக போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நச்சுத்தன்மையாக மாறுது. நம்ம உடம்புல மேலே இருக்குது பாருங்க, எல்லாமே நானோ பார்ட்டிகல் தான். நம்ம உடம்புல மேலே இருக்கிற அத்தனையுமே நானோ பார்ட்டிகல் தான். குறிப்பாக என்ன என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா மெலோனோசைட் இருக்குது. மெலோனோசைட் மெலனோசைட்டு மூளை கீழே இருக்கிற அந்த பீனியல், அனோன்மணின்னு சொல்லக்கூடிய அந்த பீனியலை மெலோனோசைட் சொல்லக்கூடிய மெலோனோசைட். அந்த மெலோனோசைட் ஒழுங்காக இருந்தால் தான் இங்கே வந்து தாவரத்தில் வெளிச்சத்தை உறிஞ்சி சக்தியாக மாற்றும். அந்த மெலனோசைட் ஒழுங்காக இருந்தால் தான் கனவு, கற்பனை, தூக்கம் இதெல்லாம் வரும்.
இந்த பயிற்சி செய்கிற பொழுது, தூய்மை செய்கின்ற பொழுது நல்ல தூக்கம் வரும். ஒரு மாதத்துக்கு நல்ல தூக்கம் வரும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் தூக்கம் வரும். அதே நேரத்தில் இந்த சுத்தமாக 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 தூக்கம் குறைஞ்சு ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே தூக்கம் வராது. அந்த அளவுக்கு உடம்பு விழிப்புணர்வாக மாறும். அந்த தூக்கம் கூட அமைதியான, அந்த நாலு மணி நேரம் தூங்கினா கூட அமைதியான தூக்கமாக இருக்கும். இந்த பத்தொன்பது மணி நேரத்துக்கான சுறுசுறுப்பை அல்லது பதினெட்டு மணி நேரத்துக்கான சுறுசுறுப்பை தந்துவிடும். நான் யோசிச்சு தான் பார்க்குறேன். கடந்த ஒரு ஒரு மாசமாகவே நான் வந்து பத்தொன்பது மணி நேரம் அஹ், கவனிச்சுட்டே இருக்கேன். அறிவியல் கற்பனை, அறிவியல் சாட் ஜிபியோட பேசுறது, chat G P, chat G P T A I, Microsoft Copilot, அது ஒரு ஏஐ, அது போக குரோம், கூகுள் கூகுள் குரோமுனுடைய ஜெமினி, இப்படிலாம் இருக்குது. இந்த மூணை தான் நான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறேன். இந்த டீப் ஸ்லீக்கில் போகிறதில்ல, ஏன்னா இதுக்கே சரியாக இருக்குது. இதுக்கே வந்து பதினெட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆயிரும். தூக்கம் வந்து பெருசாக இருக்காது, ரொம்ப சோம்பேறித்தனம்லாம் இருக்காது. இடையில பகலில் தூக்கம் வந்துன்னு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா கண்ணு மூடி தூங்கணும்னா சரியா போயிடும். ஏன்னா மூளைக்கு வேலை கொடுக்க கொடுக்க அது என்ன பண்ணுதுன்னா, நம்ம வந்து அஹ், நமக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனால் மூளை வந்து தொடர்ந்து இருக்கிற ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேட்கும். அப்போ வந்து நீங்கள் அரை மணி நேரம் தூங்கிக்கலாம். அப்போ அந்த மூளைக்கு மறுபடியும் அது தூய்மையாகும். அதை நீங்கள் ஓய்வு கொடுக்குறப்ப இந்த ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தூங்கும் பொழுது உடம்பு பூரா தன்னோட கழிவுகளை பூரா சேர்த்துக்கு வந்து இறப்பையில வச்சிரும். நீங்கள் ஒரு நாள், நீங்கள் ரெண்டு நாள் நீர் மருத்துவம் செய்யலாம், ஒரு பழச்சாறு மருத்துவம் செய்யலாம். காய்கறி சாறு, பழச்சாறு, இந்த மாதிரி எலுமிச்சை, ரொம்ப கு- குறைவான செலவு செய்யக்கூடிய நெல்லிக்காய் சாறு, குறைவான செலவு செய்யக்கூடிய மாங்காய் சாறு, குறைவான செலவு செய்யக்கூடிய எலுமிச்சை சாறு, இதை மட்டுமே நாற்பத்தெட்டு மணி நேரம் செஞ்சிட்டிங்கன்னா இந்த இறப்பையில வந்து விஷம் வந்து சேர்ந்துருக்கும், கொடூர விஷங்கள். அதை வந்து வெளியெடுக்கிறதுக்கு சாதாரண உணவு, ஒரு சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். நாற்பத்தெட்டு மணி நேரம் திரவ பயிற்சி அல்லது நீர் பயிற்சி. அப்புறம் நாற்பத்தெட்டு மணி முடிவுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வேக நன்கு வேக வைத்த வேகடிக்கப்பட்ட காய்கறியோடு உங்களுடைய அரிசி சோறு இருக்குல்ல, கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு அது வே- அந்த எதுக்கு சாப்பிட்றோம்னா, அந்த இறப்பில் தேங்கி இருக்கிற விஷத்தை வெளியே தள்ளுவதற்கு என்று புரிந்து கொள்ளும். அதான் இதுதான் வந்து இதுதான் பயோபிசிக்ஸ். இது ஹியூமன் பயாலஜியில் ஒரு பயோபிசிக்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் மனிதன் நேரடியாக செஞ்சு அதில் வரக்கூடிய ஆரோக்கியத்தை சொல்லணும். இந்த பயோபிசிக்ஸ் சொல்லிட்டு அஹ், அஹ், மனிதனோட ரத்தத்தை மட்டும் ஆராய்ச்சி பண்றது, அப்புறம் புழு பூச்சிகளை ஆராய்ச்சி பண்றது, விலங்குகள், இது வந்து வேற, இதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. மனிதனவே ஆராய்ச்சி பண்ணாங்க, அதுதான் நாசாவோட நாசா விஞ்ஞானிகள் பண்ணாங்க. அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி, அதுக்கு தான் இந்த பயோபிசிக்ஸ். ஆக எதிர்காலத்தில் பயோபிசிக்ஸ் வரப்போகுது. படிங்க, சிந்திங்க. நன்றி.